உங்கள் டைம்லைனில் நீங்கள் மல்டிபிள் கிளிப்ஸ் இல்லைனா நிறைய டெக்ஸ்ட் எஃபெக்ட்ஸ் இல்லைனா நிறைய டைல்ஸ் இது எல்லாமே வெவ்வேறு லேயரில் நீங்கள் இம்போர்ட் பண்ணி வச்சுருக்கீங்க. இது எல்லாத்தோட எண்ட் பொசிஷனும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது எல்லாமே ஒரே பொசிஷனில் தான் நமக்கு எண்ட் ஆகணும் அப்படின்னா இங்கே செலெக்ஷன் டூல் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ட்ரிம் எடிட் மோட் டூல் இருக்கும். அதை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு இது எல்லா கிளிப்ஸையும் நீங்கள் செலக்ட் பண்ணி நீங்கள் ப்ளே ஹெட்டை எங்கே எண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல ப்ளேஸ் பண்ணி நீங்கள் கீபோர்டில் இ லெட்டரை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக இது எல்லாமே ஒரே பொசிஷனில் எண்ட் ஆகும். மறுபடியும் நீங்கள் ப்ளே ஹெட்டை தள்ளி வச்சு நீங்கள் இ ப்ரெஸ் பண்ணிங்கன்னா மறுபடியும் அதோட எண்ட் பொசிஷன் வேரி ஆகும். எங்கே நீங்கள் வைக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி இந்த எண்ட் பொசிஷனை உங்களால் வேரி பண்ணிக்க முடியும். இண்டிவிஜுவல் கிளிப்பை நீங்கள் இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னா நீங்கள் செலெக்ஷன் டூலில் போயிட்டு நீங்கள் எந்த கிளிப்பை நீங்கள் எடிட் பண்ணணுமோ அந்த கிளிப்போட எண்டை நீங்கள் செலக்ட் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் மறுபடியும் ப்ளே ஹெட்டை நீங்கள் எங்கே வேணுமோ ப்ளேஸ் பண்ணிட்டு நீங்கள் இ ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அந்த பர்டிகுலர் கிளிப்போ இல்லைனா அந்த டைலோ உங்களுக்கு அதோட பொசிஷன் நீங்கள் எங்கே வச்சுருக்கீங்களோ அதுக்கேற்ற அளவுக்கு அது எக்ஸ்பேண்ட் ஆகும்.